தீவிரவாதம் வளர்ந்தால் நன்னெறிகள் அழியும், நன்னெறிகள் அழிந்தால் தீய வெறிகள் வளரும் சொல்லியிருக்காங்க. நன்னெறிகள் அழிந்தால் தீய வெறி, நெறியது இது வெறி, வெறிகள் வளரும். அது எப்படி வெறிகள்? மதவெறி, மதத்துக்காக மதத்துல நிறைய வெறியர்கள் இருக்காங்க இல்லையா? ஜாதி வெறி, இனவெறி, மொழி வெறி, கொள்கை வெறி. கொள்கை வெறினா அரசியல். இந்த மாதிரி பலவிதமான வெறிகள் உலகத்துல வளர ஆரம்பிக்கும். வெறின்னா சாதாரண வீட்டுல வளர்க்குற நாய் இருக்கு, நன்றி உடையது நாய். ஆனால் வெறி பிடித்தால் என்ன ஆகும்? அதுக்கு ஆப்போசிட்டா போகும், எஜமானே கட்டும் இல்லையா? அல்லது தெலுங்கு இனம், அல்லது மலையாள இனம், இந்த மாதிரி இனம் என்று சொல்லி ஏதோ நிறைய சண்டை சச்சரவுங்களாம் நடக்கும். இன வரி இல்லையா? மொழி வரி, மொழி பேரை சொல்லி வரி. அடுத்தது மொழி என்பது என்ன? பகுத்தறிவாளர்கள் சிந்திச்சு பாருங்க. நம்ம எண்ணங்களை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு கருவி. அதற்கு எங்க தெய்வீக சக்தி வந்தது? எப்ப தெய்வீக சக்தி வரும்? மனிதர்கள் அதை மந்திரங்களாக அந்த உச்சரிக்கும் போதுதான் தெய்வீக சக்தி வரும். மொழிக்கு வராது. உன்னுடைய உச்சரிப்புக்கு அந்த மந்திரங்களை உச்சரிக்கும் போது அந்த மந்திரங்களுக்கு கூட ஒலிக்கதான் சக்தி இருக்கே தவிர அந்த மொழிக்கு எந்த சக்தியும் கிடையாது. அதை தமிழ் தாய் என்றோ, தெலுங்கு தாய் என்றோ, மலையாளம் தாய் என்றோ, அதை வந்து அதற்கு ஒரு கோவில் கட்டுவதோ அதை வழிபடுவதோ எவ்வளவு பைத்தியக்காரத்தனமான செயல். மொழி என்பது ஒரு கருவி. அப்படின்னா அது என் தாய்மொழி. என்ன ஏன் சொல்றோம்? தாய் முதலில் மொழிந்த மொழி. தாய் பிள்ளைய வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பான். அது புரியுதோ புரியலையோ, பசி அடிக்கிறா கண்ணா, அப்பா வருவாரு, ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கும். அது வந்து சிரிச்சுக்கிட்டு ஏதோ தலையை தலையை ஆட்டி தெரிஞ்ச மாதிரி பண்ணி. அப்போ அந்த மாதிரி அப்படி தெரிந்தாலும் தெரியாட்டாலும் குழந்தை கொஞ்சத்துக்காக தாய் முதலில் மொழிவது தாய்மொழி. அந்த தாய்மொழி என்பது தெலுங்கா இருக்கலாம், தமிழா இருக்கலாம், மலையாளமா இருந்தா எந்த மொழியாக தான் இருக்கலாம். அதான் தாய்மொழியை தவிர தாய்மொழியை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடே அப்படின்னு அரசியல்வாதி ஒரு கிளம்பி அப்படியே கிளறி இழவாங்க, அப்படியே பூரிச்சு போகுது. ரத்தத்தின் ரத்தமே எல்லாம் உன்னை ஏமாத்துறது, இந்த தவறான வழியில் கொண்டு போறது. இந்த ரத்தத்தின் ரத்தம் ஒரு வீட்டுல போய் கேட்டு கேளுங்க, அப்பா கொஞ்சம் எதனா உதவி செய்யணும்னு புரியுவாங்க. முதல்ல அவங்க பார்க்கவே முடியாது. ஆனா பேசுவாங்க, ரத்தத்தின் ரத்தமே நான் உங்கள் வைத்த பிள்ளை இதெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஏமாந்து. அதாவது இந்த கட்சி வெறி, அதாவது கொள்கை வெறி, அந்த மாதிரி மொழி வெறி. இந்த வெறியெல்லாம் ஏன் ஏற்படுத்துறாங்க தெரியுமா? அவரவர்கள் தலைவர்கள் வாழ்வதற்காக தொண்டர்களுக்கு வெறி ஏற்படும், அப்பதான் அவங்க வாழ முடியும்.
இதை பற்றி நிறைய சொல்லலாம், இருந்தாலும் நேரம் இருந்தால. தீவிரவாதம் வளர்ந்தால் நன்னெறிகள் அழியும், நன்னெறிகள் அழிந்தால் தீய வெறிகள் வளரும். இல்லையா? அத்தனை வெறி. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கட்சி வச்சிருக்காங்க, ஒரு ஜாதிக்கும் ஒரு அசோசியேஷன் வச்சிருக்காங்க. அந்த ஜாதி தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். எல்லா ஜாதியிலையும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஆனால் ஜாதி வெறி. அடுத்தது பற்று இருக்கலாம். உன் ஜாதி மீது உனக்கு பற்று இருக்கலாம், உன் மொழி மீது உனக்கு பற்று இருக்கலாம். உன் மொழியை நீ வளர்க்கணும், அது ஒன்றும் தவறு கிடையாது. மொழியே வளர்க்கக்கூடியது. ஆனால் ஜாதி மேல பற்று இருக்கலாம், உன் நாட்டின் மீது பற்று இருக்கலாம், எல்லாம் பற்று இருக்கலாம். பற்று வெறியாக கூடாது. வெறியானால் நன்றியுடைய நாய் எப்படி வெறியானால் அதை கொன்று விடுவதை வேற வழி இல்லை என்பது மாதிரி உன்னுடைய பற்று வெறியானால் நீ கரி பகவானுக்கு சேவகம் செய்கிறாயே தவிர மக்களுக்கு சேவை செய்வது அல்ல. வெறி பிடித்தம், வெறி பிடித்தம் உலகத்தை வாழக்கூடாது. அது எந்த வெறியா இருந்தாலும் சரி, மொழி வெறியா இருக்கலாம், தீமைதான் செய்ய முடியாது. பிரிவினைகளை ஏற்படுத்துவோம், மக்களுக்குள் பிரிவினைகளை ஏற்படுத்துவோம் இல்லையா? வேற மத வெறி, ஜாதி வெறி, இனவெறி, மொழி வெறி, கொள்கை வெறி போன்ற வெறிகள் வளரும்.